ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற எங்கள் சர்வ வல்லமுள்ள பரம தகப்பனே, ஆண்டவரே, இந்த ஓய்வு நாளின் ஆரம்ப வேளையிலே உம்முடைய திரு சமூகத்திலே நாங்கள் வந்து உம்மை புகழவும் உம்மை போற்றவும் கர்த்தர் இந்த நேரத்தை தந்த தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் பாடுகிற பாடல்களை கர்த்தர் நீதாமே அங்கீகரியும். எங்களுடைய துதிகளை நீர் ஆராதனையை அங்கீகரியும். பங்கு பெறுதான பிள்ளைகள் கூட நீ தாமே உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். மீதி அந்நேரம் புறம் நீர் பொறுப்படுத்திக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே, ஆமென். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக நாம் ஒரு சில பாடல்களை பாடுவோம். பெரிய பாட்டு புத்தகத்திலே 409வது பாடலை 401. தாசரே இத்தரணியை அன்பா இயேசுவுக்கு கொண்டு வருவோம். தாசரே இத்தரணியை அன்பா இயேசுவுக்கு கொண்டு வருவோம். பாசமா இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாயிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். தாசரே இத்தரணியை அன்பா இயேசுவுக்கு கொண்டு வருவோம். வருத்தப்பட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோம். புரிதாயேசு பாவ பாரத்தை நமது துக்கத்தை நமது துன்பத்தை சுமந்து தீர்த்தாரே. தாசரே இத்தரணியை அன்பா இயேசுவுக்கு கொண்டு வருவோம். பசியுற்றோர்க்கும் பிணியாளிகட்கும் பட்சமாக உதவி செய்வோம். புசித நன்மைகள் நிறைந்து அறிவுயர்ந்து நிர்பந்தங்கள் தீர்த்து சிறந்திலங்கிட தாசரே இத்தரணியை அன்பா இயேசுவுக்கு கொண்டு வருவோம். நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோரை நீசரை நாம் உயர்த்திடுவோம். பொறுக்கவோம் கஷ்டத்துக்குள் நிஷ்டருத்துக்குள் படுகொழிக்குள் விழுந்தனரே. தாசரே இத்தரணியை அன்பா இயேசுவுக்கு கொண்டு வருவோம். இந்து தேசமாது சிலோமணிகளை விந்தை ஒளிக்குள் வரவழைப்போம். சுந்தர குணங்கள் அடைந்து அறிவில் உயர்ந்து நிர்பந்தங்கள் தீர்த்து சிறந்திலங்கிட தாசரே இத்தரணியை அன்பா இயேசுவுக்கு கொண்டு வருவோம். அடுத்த பாடல் 391, 391. நியாய தீர்ப்பில் உமதண்டை நிற்கும் போது ரட்சகா உதவாமல் பலனற்று வேட்கப்பட்டு போவேனோ. ஆத்மாவொன்றும் ரட்சிக்காமல் வேட்கத்தோடே ஆண்டவா வேறும் கையனாகவும் உம்மை கண்டு கொள்ளலாகுமா. ஆத்துமாக்கள் பேரில் வாஞ்சை வைத்திராமல் சோம்பலா காலம் கழித்தோர நாளில் தூக்கி பார் நிர்பந்தரா. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காம வேட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா? தேவரே கை தாங்க சற்றும் சாவு கஞ்சி கலங்கே, ஆயினும் நான் பலன் காண உழைக்காமல் போயினே. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வேட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா? வாழ்நாளெல்லாம் வீணாலாக சென்று போயிற்றே ஐயோ, மோசம் போனேன் விட்ட நன்மை அழுதாலும் வருமோ? ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காம வேட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா? பக்தரே உற்சாகத்தோடு எழும்பி பிரகாசிப்பி, ஆத்துமாக்கள் இயேசுவண்டை வந்து சேர உழைப்பி. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வேட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா?
எல்லாருக்கும் ஹாப்பி சபத். இப்பொழுது ஓய்வு நாள் ஆரம்ப ஆராதனைக்கு வந்திருக்கும் அனைவரையும் அன்புடன் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இப்பொழுது ஆரம்ப பாடலை 407வது பாடலை பாடுவோம். அனைவரும் எழுந்து நின்று பாடலே 407.
கர்த்தராசரித்த ஓய்வு மறவாதே. வார நாளில் சிறந்த சோபித தினமே. லௌகீக ஜோலி நீக்கி உன்னத களிப்பு விண்டால ஜோதியோடு இந்நாளுதித்தது. வாழ்க வாழ்க என்றோ வாழ்க ஓய்வு தினமே. வாழ்க வாழ்க என்றோ வாழ்க ஓய்வு தினமே. ஓய்வை ஆசரித்து உன்னதனை தொழு சீடர்க்கு இயேசு சொன்னா, நானே ஜீவ வழி. இரட்சகரை பின் சென்று தாழ்மையால் ஜீவித்தான். நித்தியமாய் பாய்ந்தோடும் ஜீவ தண்ணீரிவா. வாழ்க வாழ்க என்றும் வாழ்க ஓய்வு தினமே. வாழ்க வாழ்க என்றும் வாழ்க ஓய்வு தினமே. பரிசுத்த இன்பம் பாலகரேசுவை பணிவுடன் கொண்டாடி வாழ்த்தி தொழுவதே. அளவில்லாதயவே அன்பின் இரட்சகர் அருளிய நல்வாக்கு தேற்றுதே மனதை. வாழ்க வாழ்க என்றும் வாழ்க ஓய்வு தினமே. வாழ்க வாழ்க என்றும் வாழ்க ஓய்வு தினமே.
இப்பொழுது மாறி மாறி வாசிக்கத்தக்க வேத பகுதி 91ஆம் சங்கீதம். 91ஆம் சங்கீதம்.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரீட்சையும் கேடகமாம்.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும்
இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய்.
எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக்கி கொண்டாய்.
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது.
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார்.
உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
சிங்கத்தின் மேலும் வீரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன். சேர்ந்து வாசிப்போம்.
நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்பதே.
நிறுத்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இப்பொழுது ஆரம்ப ஜெபத்தை பிராங்க்லின் அவர்கள் ஏறெடுப்பார்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற எங்கள் சர்வ வல்லமுள்ள பரம தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சாமி. ஆண்டவரே, இந்த ஓய்நாளின் ஆரம்ப வேளையிலே உம்முடைய திருப்பாத்திலே நாங்கள் வந்து அமர்ந்திருந்து உம்முடைய மகத்துவத்தையும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா ஆசீர்வாத நன்மைகளுக்கும் உமக்கு நன்றியும் துதியும் ஏறெடுக்கத்தக்கதாக கர்த்தர் நீர் கிருபை பாராட்ட வேண்டுமா கெஞ்சுகிறோம். கடந்த நாட்கள் முழுவதுமாக ஆண்டவரே எங்களை ஏந்திருக்கிறீர், சுமந்திருக்கிறீர், பாதுகாத்திருக்கிறீர், தப்புவித்திருக்கிறீர். உங்கள் நாமத்துக்கு கொடா கொடி சோத்திரம் ஐயா. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியிலே இருக்கட்டும். நாங்கள் ஒரு சிலராக கூடியிருந்தாலும் கர்த்தர் நீர் எங்களோடு இடைப்பட வேணுமா. ஆண்டவரே, தியானிக்க போகிற வேத பகுதிகளையும் கர்த்தர் நீதாமே அதை ஆசீர்வதித்தாரும். பங்கு அதை எடுத்துரைக்கிற உங்களுடைய பிள்ளைகளை அதனுடைய நீதாமே ஆசீர்வதிக்கவும், அதன் மூலம் ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்திலே இன்னொரு படி நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றி தர கர்த்தர் நீர் உதவி செய்ய வேண்டுமாய் அன்பின் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் எங்களும் பரிசுத்த பரம்பிதாவே, ஆமேன்.
இந்த நல்லதொரு நாளிலும் தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய சத்தியங்களை கேட்கத்தக்கதாக கூடி வந்திருக்கிற சபையோர் ஒருவரையும் மீண்டும் ஒரு விசை கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் தேவ செய்தியை நமக்கு கொடுக்கத்தக்கதாக திரு குமார்தாஸ் அவர்கள் நம்மத்தில் இருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து படித்து வருகிற இந்த மாபெரும் ஆன்மீக போராட்டத்தின் 23வது அத்தியாயத்தை பரிசுத்த ஸ்தலம் என்றால் என்ன என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளை நாம் தெய்வ செய்தியை நாம் கேட்கப் போகிறோம். நாம் தொடர்ந்து படித்து வருகிற இந்த மாபெரும் ஆன்மீக போராட்டம் நிச்சயமாக நம்மை தேவனுடைய சமூகத்தில் இன்னும் அதிகமாக கிட்டி சேரத்தக்கதாகவும், நம்முடைய வாழ்க்கை ஜீவியத்தில் நாம் அதிக சிந்தனை உள்ளவர்களாய் நம்மை ஆற்றிருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அத்தகைய ஒரு பயணத்தில் மீண்டும் ஒரு அத்தியாயத்தை நாம் கேட்க இருக்கிறோம். நாம் ஜெபத்தோடு இருப்போம். கர்த்தர் தாமே மகன் மூலமாய் நம்மிடத்தில் பேசுவாராக. திரு குமாரதாஸ்.
கர்த்தருடைய மேலான நாமத்திற்கு துதி கன மகிமை உண்டாவதாக. வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஓய்வு நாளின் ஆரம்ப வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, இணையத்தின் வாயிலாக யூடியூப் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற அநேக தேவ பிள்ளைகளுக்கும் ஓய்வு நாளின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு 23வது அத்தியாயத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். மாபெரும் ஆன்மீக போராட்டம் என்கிற புத்தகத்திலிருந்து 23ஆம் அத்தியாயத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக சிறு ஜெபத்தோடு இதை கடந்து போகலாம் என்று நான் ஆசைக்கிறேன். யாவரும் தலை தாழ்த்தி ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, பாவிகளாகி எங்கள் மேல் கிருபையாயிருந்து எங்களையும் கூட ஒரு பொருட்டாக எண்ணி ஆயுசு நாட்களிலே நாங்கள் மீண்டுமாக ஒரு பரிசுத்த கூடுகையில் இணையும்படியாக கர்த்தர் நீர் எங்களுக்கு பாராட்டின தயவிற்காக நன்றி ஆண்டவரே. அன்புள்ள ஆண்டவரே, இது கடைசி காலம் என்கிறதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம்.
அதோடு ஆண்டவருடைய இரண்டாம் வருகையினுடைய துரிதத்தையும் ஆயத்தத்தையும் நாங்கள் அறிந்தவர்களாக எங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆன்மீக போராட்டத்தினுடைய வேத பகுதிகளெல்லாம் எங்களை ஆயத்தப்படுகிற அனுபவத்துக்குள்ளாகவும் அநேகரை ஆயத்தப்படுத்தும்படியான ஒரு பணி எங்களுக்கு ஆவியானவர் அருளுகிறது நாங்கள் தொடர்ந்து தியானிக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த நாள் எங்களால் தியானிக்கிற இருக்கிற பரிசுத்த ஸ்தலம் என்றால் என்ன என்கிற தலைப்பின் கீழாக நாங்கள் தியானிக்கிற பொழுது ஆவியானவர் எங்களுக்கு உம்முடைய ஆலோசனையினால் எங்கள் புரிந்து கொள்ள கிருபை செய்யும்படியாய் இரட்சகராகிய கிறிஸ்துவின் வழியாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த 23ஆம் அத்தியாயத்திலே பரிசுத்த ஸ்தலம் என்றால் என்ன என்கிற கேள்வியோடு இந்த அத்தியாயம் துவங்குகிறது. அதற்கு என்ன காரணம் என்று நான் யோசிக்கிற பொழுது, இந்த அத்தியாயங்களிலே தொடர்ச்சியாக கடைசி நாட்களில் இருக்கிற நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பின் செய்தி என்னவென்று சொன்னால், அநேக சீர்திருத்தவாதிகள் அத்தியாய துவக்கத்திலிருந்து ஆண்டவருடைய திருப்பணிக்கென்றும் சத்தியத்திற்கென்றும் அநேகர் தங்கள் உடைமைகளையும் உயிர்களையும் இழந்தார்கள் என்கிறது செய்தியாக இருந்தது. அதற்கு பிற்பாடு தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய உண்மையான சத்தியத்தை உணர்ந்து கொள்வதிலும் மற்றவர்களுக்கு உணர்த்துவதிலும் ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்கி அநேக கேள்விகளுக்கு பதில் கிடைக்க உதவி செய்தார்கள் என்கிறது நாம் படித்தோம். அப்படி ஆண்டவருடைய இரண்டாம் வருகை என்கிற தலைப்பின் கீழாக நம்ம கடந்த காலங்களிலே படித்தது போல 1844 அக்டோபர் 22 ஆண்டவருடைய இரண்டாம் வருகை என்கிற ஒரு காலக்கணிப்பை எதிர்பார்த்து காத்திருந்தவருடைய ஏமாற்றத்தின் பின்னணியிலே ஆண்டவருடைய திருவருகையின் தாமதம் ஏன் என்கிற ஒரு மேலான வெளிப்பாடு அநேகருக்கு கிடைக்க கூடாமல் இருந்ததினாலே அந்த நாட்களிலே ஏகோபித்து தேவனை துதித்த அநேக பிள்ளைகளெல்லாம் அந்த தாமதத்தின் நாட்களுக்கு பிற்பதாக பின்வாங்கி போனதாக சரித்திரம் நமக்கு பதிவிட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, வைராக்கியத்தோடும் வாஞ்சியோடும் இருந்த அநேக பிள்ளைகள் பின்வாங்கி வருவதற்கு அவர்களுடைய துர் ஆலோசனைகளெல்லாம் உதவியாக இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆயினும் ஆண்டவர் அப்பேற்பட்ட தருணங்களிலே ஆவியானவரை கொண்டு தம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த சத்திய தூதினை வெளிப்படுத்தும்படியாக தானியேல் புத்தகத்தில் 8ஆம் அதிகாரம் அந்த 14ஆம் திருவசனத்தை மேற்கொண்ட திருவெளிப்பாடு புரியும்படியாக தேவ மக்கள் விசேஷித்த ஞானத்தினாலே போதித்ததாக சொல்லப்படுகிறது. அப்படித்தான் பரிசுத்த ஸ்தலம் என்கிற ஒரு மைய இடத்தை வைத்து தான் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையினுடைய தாமதம் ஏன் அங்கே, எதற்காக தேவன் அந்த குறிப்பிட்ட நாளில் வரல என்கிறத மற்றவர்கள் நினைக்கிற விதமாக இல்லாதபடிக்கு மெய்ய